ராமேஸ்வரத்தில் இன்று காலை பள்ளிக்கு சென்ற +2 மாணவியை அதே பகுதியைச் சேர்ந்த முனியராஜ் என்ற இளைஞர் வழிமறித்து காதலிக்க வற்புறுத்தினான். அவன் காதலை மாணவி ஏற்காததால் கத்தியால் கழுத்தில் சரமாரி குத்தி கொன்றான். போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்று முனிராஜை கைது செய்து ராமேஸ்வரம் போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் சென்று விசாரணை நடத்தினர். மாணவியின் உடல் ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது. மாணவி கொடூரமாக கொல்லப்பட்டதை அறிந்ததும் உறவினர்கள் ஆவேசத்துடன் போலீஸ் நிலையத்துக்கு ஓடினர். வாலிபர் முனியராஜை தாக்குவதற்காக போலீஸ் நிலையத்துக்குள் நுழைய முயன்றனர். அவர்களை போலீசார் தடுத்தனர். இதனால் போலீசாருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அவனை எங்க கிட்ட விடுங்க, நாங்க பாத்துக்கிறோம், எங்க பொண்ணை கொன்னு இருக்கான், அவன்கிட்ட என்ன விசாரணை, இங்கேயே அவனை அடிச்சு கொன்னுடுறோம், விடுங்க என ஆவேசமாக கத்தினர். இதனால் பெரும் பதற்றமான சூழல் ஏற்பட்டது. நிலைமை கையை மீறி செல்வதை உணர்ந்த போலீசார் போலீஸ் நிலையத்தின் கதவுகளை மூடினர். மிரண்டு போன போலீசார் உயரதிகாரிகளுக்கு தகவல் தெரிவிக்க கூடுதல் போலீசார் வரவழைக்கப்பட்டனர். நீண்ட நேரம் போலீசாருடன் வாக்குவாதம் செய்த மாணவியின் உறவினர்கள் பிறகு ராமேஸ்வரம் மருத்துவமனைக்கு சென்றனர். கொலையாளியை எங்களிடம் ஒப்படையுங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், அதுவரை உடலை வாங்க மாட்டோம் என சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். போலீஸ் அதிகாரிகள் வந்து விரைவில் விசாரணையை முடித்து முனியராஜுக்கு அதிகபட்ச தண்டனை வாங்கி தருவதாக உறுதியளித்ததும் மறியலை மக்கள் கைவிட்டனர். அதன் பிறகே மாணவி உடலை உறவினர்கள் வாங்கிக் கொண்டனர்.
இதனிடையே இனியும் போலீஸ் நிலையத்தில் வைத்திருந்தால் முனியராஜை மக்கள் அவனை விட்டு வைக்க மாட்டார்கள் என நினைத்த போலீசார் அவனை பின்பக்க வழியாக ரகசியமாக காரில் ஏற்றிக்கொண்டு ராமநாதபுரத்துக்கு அழைத்துச் சென்றனர். அவனை நீதிபதி முன்னிலையில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைக்க உள்ளனர்.